Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஆர்சி வீடுங்க. ஆர்சி வீட்டோட அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்கு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் வந்து வீடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. மேல் கையில் வீடு. வீட்டுக்கு ஜலம் மூலையில் ஒரு கிணறுங்க. பூமிக்கு ஜலம் மூலையில் இன்னொரு கிணறுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸும் இந்த பூமிக்கு வந்துடும். ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடுங்க. இந்த லேண்டுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க தோட்டம். தோப்புக்கு நேர் பேக் சைடு வந்து ஊருங்க. ஊர் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம ரெண்டு கிணறுல வந்து ஒரு கிணறு வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். இன்னொரு கிணறு வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோங்க. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. எந்த வேசைக்குமே கொஞ்சம் கூட வாட்டர் சோர்ஸ் வந்து குறையவே குறையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்க்குறோம். இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கிணறுங்க. முதல்ல காமிச்ச கிணறு வீட்டுக்கு ஜல மூலையில் வரும். இப்போ பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பூமிக்குமே வந்து கரெக்டாக ஜல மூலையிலேயே இந்த கிணறு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான பூமி. ரெண்டு கிணறுக்குமே ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு போரும் வந்துருமுங்க. நல்ல ஸ்கொயர் வடிவத்தில் சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். வடக்கு கிழக்கு சரியான காடு. வாஸ்துக்கு தோட்டம் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ஊருக்கு ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆட்களுக்கெல்லாம் வந்து வேலைக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. மொத்தம் ஏழே முக்கால் ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி வந்து பாக்கு போட்டுட்ருக்காங்க. நல்ல விற்று தான் போட்டிருக்காங்க. இது கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னு நல்ல வருமானத்துக்கு வந்துருமுங்க. ப்ளஸ் வந்து தென்னந்தோப்பு வந்து நிறைய மரங்கள் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்குங்க. சூப்பரான காப்புங்க. எல்லா மரமே வந்து நல்ல காப்பில் சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. பாக்கு ப்ளஸ் வந்து தென்னை மரத்துக்கு எல்லாமே வந்து ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. பகுதி வந்து பாக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா டோட்டலாகவே மிச்சம் இருக்கிறதுக்கு கூடவே நீங்கள் பாக்கு போட்டுக்கலாமுங்க. நீங்கள் என்ன ஊடு பயிராக போட்டாலும் அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். நீங்கள் நேரில் வரும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது கோயம்புத்தூர் கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு Pollachi to Coimbatore bypass road. அதில் வந்தீங்கன்னா கிணத்துக்கடவு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாமரைக்குளம், அடுத்தது முள்ளுப்பாடி பிரிட்ஜுங்க. அதில் ரைட் எடுத்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயில் எல்லாத்துக்குமே தெரியுங்க. சூலக்கல் மாரியம்மன் கோயிலிருந்து பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக நிறைய பேர் தோட்டம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பயிருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஒரு பத்து ஏக்கர் தோட்டம் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஏழே முக்கால் ஏக்கர் இருக்குது. டாக்குமெண்ட்லாம் வந்து வெரி கிளியராக இருக்குங்க. நல்ல வடக்கு கிழக்கு சரிவுங்க. ப்ளஸ் வாஸ்து முறைப்படி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் காப்புன்னா காப்பு எல்லா மரமே வந்து ஒன்று சொன்ன மாதிரி காப்புங்க. சுத்தமான நாட்டு மரம், நல்ல இடைவெளி விட்டு போட்டிருக்காங்க. ஊடு பயிரை வந்து பகுதி பாக்கு போட்டிருக்காங்க, பகுதி வந்து போடாமல் இருக்குது. நீங்கள் வாழை என்ன தேவையோ எல்லாமே வந்து பயிரிடலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குதுங்க. நல்ல நாட்டு மரம். எந்த வேசைக்குமே கொஞ்சம் கூட வந்து வாட்டர் சோர்ஸ் குறையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோம். ப்ளஸ் அட்ஜாயின்லேயே வந்து ஊருங்க. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து எண்பது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த எண்பது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். ஏன்னா ஊர் ஒட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டுக்கு மேற்கு சைடுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கும். ஊர் ஒட்டி இருக்கிறதுனால ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வருதுங்க. ரெண்டு நண்பர்கள் வாங்கி ஆளுக்கு ஒரு கிணறு நீங்கள் வந்து ஏழே முக்கால் ஏக்கர் இருக்குது, சரி பகுதியாக கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பூமியில் வந்து ஆப்ஷன் இருக்குங்க. அட்ஜாயின்லேயே ஊர் ஒட்டி இருக்கிறதுனால பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இல்லை ஒரே நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை முக்கால் ஏக்கர் இருக்குது, டோட்டலாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். வீட்டில் காப்பு காமிச்சிருக்கும் பாருங்கள். எல்லாமே வந்து நாட்டு மரம்ங்க. கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது கிராம் வந்து வெயிட் வரும். நல்ல காப்பில் நல்லா பராமரிப்பில் நல்ல வருமானத்தோட தோட்டம் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பூமி வந்து ஒரு வந்து பாருங்கள். இந்த ஏழே முக்கால் ஏக்கர் ஒரு பூமி நினச்சிக்க வேண்டாமுங்க. கிணத்துக்கடவு பகுதியில் அஞ்சு ஏக்கர் பூமி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு பூமி வந்து வீட்டோடவே வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஏழு ஏக்கர் இது வந்து ஏழே முக்கால் ஏக்கருங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஏழு ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் தோட்டம் பார்க்க வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பூமி நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. ஒரு ஆறு ஏழு பூமி வந்து உங்களுக்கு காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எந்த பூமி பிடிச்சிருக்கோ நியாயமான ரேட்டுக்கு இங்கே என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துறோமுங்க. நல்ல டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. அந்த மாதிரி பூமி தான் நம்ம வந்து சேலுக்கே நம்ம கொடுப்போம். நீட்டாக நிறைய பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். வீடியோவில் வந்து மரங்கள் எல்லாமே வந்து கிளியராக காமிச்சிருப்போங்க. பச்சை பசேல்னு இருக்கும். வீடியோவில் நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியும். நேரில் வந்து பார்க்கும்பொழுது இன்னுமே வந்து பூமி ரொம்ப சிறப்பான பூமிங்க. ஃபென்சிங் மட்டும் தேவை அப்படின்னு நீங்கள் போடுற மாதிரி வருமுங்க. பூமி பொறுத்த வரைக்கும் எந்த வேலையுமே இல்லைங்க. ஊரும் பக்கமே இருக்கிறதுனால ஆட்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல உரங்கள் கொடுத்து நல்ல மெயின்டெனில் இருக்க இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்கறதுக்கும் வீடு இருக்குது, ஓனர் வந்தால் தங்கக்கூடிய வீடு நம்ம வீடியோவில் முதலே காமிச்சிருப்போம். அதில் வந்து ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் வந்து வந்துருங்க. எந்த வேலையுமே இல்லை. வெளியூர்லேருந்து நீங்கள் தோட்டம் வாங்கி இங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி வந்து நூறு பர்சன்ட் வந்து சூட் ஆகுங்க. ஏன்னா ஊருக்கு பக்கம் இருக்குது, அனைத்து வசதிகளோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி பாக்குக்கு தென்னை மரத்துக்கு எல்லாமே வந்து ட்ரிப் மூலிமா வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. உடன் கிரயமாக இருந்ததுன்னா ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். ஊருக்கும் பக்கமாக இருக்குது, ஹைவே ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து போகிற மாதிரி இருக்குங்க. பஸ்ஸுலாம் வந்து நீங்கள் இறங்கி ஒரு நாலு எட்டு வச்சாலே காட்டுக்கு வரலாம். அந்த அளவுக்கு எல்லா சௌகரியத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான சிமெண்ட் பூமின்னு சொல்லிட்டோம். பாக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகிருச்சு அப்படின்னா காப்புக்கு வரும் பொழுது டபுள் வருமானமுங்க. இது போக உள்ள நீங்கள் பாக்கு, ஜாதிக்காய், அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை எல்லாமே வந்து பயிரிடலாம். பாக்கு வந்து பகுதி வச்சுருக்காங்க. பகுதி நீங்கள் மீண்டும் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாமுங்க. நல்ல வருமானத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோம். இந்த ஒரு பூமி மட்டும் அல்ல, ஆறு ஏழு பூமி சேலுக்கு இருக்குங்க. நீங்கள் வரும்பொழுது அதையும் காமிச்சிடலாம். எந்த பூமி பிடிக்குதோ உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணுங்கள்.